வணக்கம். தமிழ் ஜோதிடம் யூடியூப் நேயர்களுக்கு உங்கள் நலம் விரும்பி ஜோதிடர் கண்டியூர் வள்ளுவர் ஜே சுவாமிநாதன். இன்று 2019ஆம் ஆண்டு பிறப்பு எந்த அளவுக்கு நன்மையை பிறக்கும் அப்படிங்கிறது, இலகிய மனம் படைத்த, செலவுகள் செய்வதில் மிச்சம் பிடிக்கின்ற, இறை பக்திகள் நிறைந்த இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இரக்கம் குணம் படைத்தவர்களாகவும் இவர்களுடைய உழைப்பில் மற்றவர்கள் சுகம் காணக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். அதாவது இந்த மகர ராசினாலே ஒரு ஆலமரம் மாதிரி, இவங்க உழைப்புல 10 பேரும் நிழல் காயணும் அப்படிங்கிற ஒரு நிலை படைத்தவர்கள். மகர ராசியை பொறுத்த வரையிலும் இன்று பாதகங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கு. எப்படி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு லக்னம் அவருடைய மகர ராசியிலேயே கேது பகவான் இருக்கின்றார். ஒரு வருடம் 4 மாதங்களாக உடல் உபாதைகளை கொடுக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள், சில மருத்துவ சம்பந்தப்பட்ட விரயங்களை கொடுத்து கொண்டிருப்பார். இது இப்போ 2018வது வருடம் ஆகஸ்ட், அதாவது ஆடி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரையிலும் இந்த மகர ராசியில் பிறக்கின்றவர்களுக்கு சிறு சிறு உபாதைகள் இருக்கும், மன உளைச்சல்கள் இருக்கும், சந்தோஷங்களில் சில தடங்கல்களை கொடுத்து கொண்டிருப்பார். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானத்தில் பாதகம் இல்லை என்றால் கூட ஏழரை சனி இப்பதான் தொடங்கி இருக்குது. அப்போ இந்த ஆரம்ப நிலை படிப்பில் இருக்கின்ற நபர்களுக்கு கல்வியில் சில தடங்கல்கள் கொடுக்கும், புத்தியில் சில மாற்றங்கள் கொடுக்கும், வரவுக்கு மீறிய வீண் விரய செலவுகள் உருவாகும், வருமானம் வரும். அதாவது என்ன கேட்டீங்கன்னாக்க, உங்களுக்கு மகர ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இப்போ 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். நீங்க நினைக்கிறத விட வருமானம் நிறைய வரும். 500 ரூபா எதிர்பார்த்தா 1000 ரூபா வருமானம் கிடைக்கும். 1000 ரூபா சம்பாதிச்சா 1200 ரூபா மருத்துவ செலவு காத்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி விரைய செலவுகளை கொடுக்கின்ற நேரம். ஆகையால் இந்த நேரத்துல கல்வியை தடைப்படுத்தும், மனநிலையில் சில குழப்பங்களை கொடுக்கும், சந்தோஷத்தை தடைப்படுத்துவார், குடும்பத்துல சிறு சிறு மனக்குழப்பங்களை, சந்தோஷ குறைவுகளை ஏற்படுத்தும். இந்த ஏழரை சனியினால வரக்கூடிய வரவுகளை வீண் விரயங்களாக உருவாக்கும், புரோஜனம் இல்லாத ரீதியில விரய செலவுகளை உண்டாக்கும். இதை சுப செலவுகளாக மாற்றி நீங்க பண்ணிக்கணும் மல்லு கட்டி. நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல, சாரி மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான்கிறதுனால இளைய சகோதர ஸ்தானத்துக்கு பாதகங்கள், அதாவது சகோதரர்களுக்கு பாதகங்கள் கிடையாது. மூத்தவர்கள் அண்ணன் தம்பிக்கும் அக்கா தங்கைக்கும் தோஷங்கள் என்பது உங்களால் கிடையாது. உங்களை மகர ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே உடன் பிறந்தவர்களை அதிகப்படியாக நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர்களாகவே அமர்வார்கள். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய தாயார் மனை பூமி, அந்த இடத்தை நீங்க குரு பகவான் பார்த்து கொண்டு இருக்கின்றார். புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வாகன சேர்க்கைக்கு எல்லாமே பவர் வந்து அக்டோபர் 2018 அக்டோபர் மாசத்துலேருந்து உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆகையால் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுப செலவுகள் எது வேணாலும் செய்யலாம். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வாகனங்கள் மாற்றி புதுசாக வாங்கலாம். அதே மாதிரி உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை மனநிலையில நல்ல ஒரு ஆரோக்கியம் மேன்மை என்பது ஏற்படக்கூடிய ஒரு நிலைகளையும் உண்டாகும். அப்போ அந்த காலகட்டங்களாம் சுகபோகங்கள் என்று சொல்லக்கூடிய நாளைக்கு அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களுக்கு இன்னைக்கே பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்கும் அப்படிங்கிற புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, புதுசாக ஆடம்பரமான வஸ்துக்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த ஏழரையில நீங்கள் விரயம் பண்ணுவீங்க. அப்போ வர்ற காசை ஒரு நகையாக வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு இடமா வாங்கி போடுங்க. இந்த மாதிரி அந்த அசையாத சொத்துக்களாக வாங்கும் பொழுது இந்த கெட்ட விரயங்கள் குறையும். பொதுவாக சொல்லுவாங்க, ஏழரை சனி நடக்கும் பொழுது உயிரற்றதில் முதலீடுகள் செய்ய வேண்டும். உயிரற்றது அப்படின்னு சொன்னால் உயிர் உள்ளதுன்னா ஆடு, மாடு, விவசாயம், வாகனம், இதை தவிர வேற எதில் வேணாலும் அசையாத சொத்துக்களில் முதலீடுகள் செய்யும் போது இந்த ஏழரையுடைய தாக்கங்கள் குறையும். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை செல்வங்கள். உங்களுடைய ஜாதகத்தால் குழந்தை செல்வங்களுக்கு பாதகங்கள்ங்கிறது கிடையாது. குழந்தைகளுடைய ஆரோக்கியம், கல்வி நிலை படிப்படியாக ஒரு உயர்வு நிலைகள் அப்படிங்கிறத உருவாக்கும். ஏன்னா அந்த இடத்துக்கு நல்ல வாழ்க்கை சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கு. ஆகையால் குழந்தைகள் ஸ்தானத்தை குரு பகவான் 7வது பார்வையாக ரிஷபராசியை குரு பார்க்கின்றார். அப்போ இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும், குழந்தைகளுடைய படிப்பு நிலை நல்ல ஒரு திறமையாக இருக்கணும், குழந்தைகளால் உங்களுக்கு மனசளவில் சந்தோஷம் கிடைக்கணும், குழந்தைகளை வெளியூர் அனுப்பலாம், வெளிநாடு அனுப்பலாம், மேற்கொண்டு படிக்க வைத்து குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருடங்களுக்கு அந்த இடத்த குரு பார்க்கின்றார். ஆகையால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தை தாமதம் ஏற்பட்ட, குழந்தை தடை ஏற்பட்ட தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை செல்வங்கள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய நிலைகள் உண்டாக்கும் அப்படிங்கிறாரு. பொதுவாக ஏன்னா இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி இந்த குரு பார்க்கின்ற காலத்தினால் உங்களுடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுடைய வாழ்க்கை வளம் பெறக்கூடிய நிலைகளும் உண்டாக்கும். உங்களுடைய புத்தியும் சிறப்பாக செயல்பட்டு உங்களுடைய பேர் புகழ் பரவக்கூடிய ஒரு நிலை உண்டு பண்ணும் அப்படிங்கிறார். ஆறாம் ஆதிபதி இடத்தை வந்து சனி பார்க்கின்ற இந்த நேரத்துல தேவையில்லாத கடன் வாங்கக்கூடிய நிலைகள் உருவாகுங்கிறார். ஏன்னா சனி பார்க்கும் இடம் கெட்டு போகும். சனி உங்களுடைய ஆறாவது இடத்தை பார்க்கின்றார். உடல் ரீதியாக சிறு சிறு உபாதைகளை உண்டு பண்ணுவார். கெட்ட செலவுகளுக்காக கடன் வாங்கணும், தவறான செயல்களுக்காக கடன் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. இல்லையா அடுத்தவனுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அவன் கடன் வாங்கிட்டு போக நீங்க வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைகள் உருவாகும். ஆகையால் இந்த நேரத்துல கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து, இரவு நேர போக்குவரத்து இதை மிக மிக எச்சரிக்கையாக நிதானமாக செயல்படணும். ஏன்னா மகர ராசிக்கு இப்போ ஒரு வருஷம் தான் ஆயிருக்குது, ஏழரை சனி தொடங்கி இன்னும் 7 ஆண்டுகளுக்கு இருக்குது. ஆகையால் மிக நிதானமாக இருக்கணும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மனைவி ஸ்தானத்துல வந்து ராகு பகவான் இப்போ ஓராண்டு காலமாக அமர்ந்திருக்கார். ஒரு வருஷம் 4 மாசமாக.
இது நாள் வரையிலும் திருமணம் தடைபட்டு வந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு மேற்பட்டு திருமண யோகங்கள் வலுவாக இருக்கு. ஏன்னாக்க அந்த இடத்தை இன்னைக்கு குரு பார்க்கிறார். அங்க இருக்கின்ற ராகு பகவான் இது நாள் வரலாம் அவருக்கு தடைப்படுத்தி வந்த அந்த திருமணத்தை தடைப்படுத்தி வந்த ராகு பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி பயிற்சி ஆகின்றார். ஆகையால் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நேர காலகட்டம் இந்த 2019. அப்போ மனம் விரும்பிய ரீதியில சீரும் சிறப்புமாக திருமண வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை இருந்துகிட்டு இருக்கு. திருமணம் முடிந்த தம்பதிகளுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த வாக்குவாதம், விதண்டாவாதங்கள், மனக்கசப்புகள், உடல் பிரச்சனைகள் இது எல்லாமே இப்ப நிவர்த்தியாகி கணவன் மனைவி ரெண்டு பேரும் உடலால் ஆரோக்கியம் பெற்று கணவன் மனைவி இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கும் மனநிலையோடு ஒரு சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கையை தொடரக்கூடிய ஒரு தன்மை உண்டாக்கும். இந்த பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு மேற்பட்டு வாழ்க்கை நன்மை உண்டாக்கும். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது ஆயுள் ஸ்தானம். உடல் பிரச்சனைகள் ஒன்றும் பெருசாக இருக்காது. இருந்தாலும் இந்த ஏழரையினால சிறு சிறு உபாதைகள், சில மனக்கசப்புகள் உருவாகும். தந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய அவருடைய தந்தை ஸ்தானம் நல்லா தான் இருக்கு. அதனால அப்பாவுக்கு ஆகாது அப்படிங்கிற நேரம் முடிஞ்சு போச்சு. அப்பாவுக்கு ஆகாது, அம்மாவுக்கு ஆகாதுங்கிற கெட்ட நேரங்கள் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த ஏழரை சனி நடக்கின்ற காரணத்தினால் தாய் தந்தையர்களுக்கு உடல் உபாதைகள், அப்பா அம்மாவுக்குள்ளாகவே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கும். பொதுவாக அந்த ஏழரை வந்து நிம்மதியை குறைப்பார், இந்த சந்தோஷத்தை தடைப்படுத்துவார். ஆகையால் அப்பா அம்மா ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடுகளை கொடுத்தாலும் சரிதான், மொத்தத்துல போராட்டங்களை கொடுக்கும். ஆகையால் 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். உங்களை பொறுத்தவரை இன்னைக்கு பஸ்ல சொன்ன மாதிரி தான் லாபங்கள் பெருகும், வருமானம் சிறப்பாக இருக்கும், தொழில் வளம் மிக மிக சிறப்பாக இருக்கும். கீழே இருக்கிற தொழிலாளிகளுக்கு மேலே பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நிலைகள், சிறு தொழில் செய்கின்றவர்களை பெரும் தொழிலாக மாற்றக்கூடிய ஒரு யோகங்கள், அடுத்தவர்கள்ட்ட பிரைவேட்டாக வேலை பார்க்குற நபர்களுக்கு பதவி உயர்வுகள், வருமானம் பெருகுகள், இது எல்லாமே கொடுக்கும். ஆனால் இந்த ஏழரையினால சிறு சிறு தடங்கல்களையும் உண்டு பண்ணுவார். அதாவது இன்பமும் துன்பமும் கலந்து வரும். 10 நாள் வருமானம் நல்லா இருந்துச்சுன்னா 10 நாள் தொழில் நல்லா இருக்குங்கிற மாதிரி சிறு சிறு போராட்டங்கள் உருவாகும். இது இந்த 7 வருடங்களுக்கு இந்த ஏழரை இருக்கின்றார். ஆகையால் இந்த முடிஞ்ச அளவுக்கு இவங்க வந்து இந்த சனி வழிபாடுகள் செய்வது சிறப்பாக இருக்கும். சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. அதுலேயும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்வது அதை விட சிறப்பு. முடியாதவர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம் சனி வழிபாடு. சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு எள்ளு சாதம், வெறும் இலையில சுத்தம் வெறும் சாப்பாடு மட்டும் வச்சு கருப்பு எள்ளும் கொஞ்சம் நல்லெண்ணெய் அதில் விட்டு அதுக்கு ஒரு சூடம் சாம்பிராணி காமிச்சு அதை வைக்கலாம். தயிர் சாதத்துல கருப்பு எள்ளு கலந்து இதை காகத்துக்கு வைக்கலாம். உலர் திராட்சை, அதாவது இந்த கருப்பு திராட்சை, இந்த பாயசத்துக்கெல்லாம் போடுவாங்களா, அந்த கருப்பு திராட்சை ஒரு கைப்பிடி அளவு காகத்துக்கு வச்சாக்க இந்த ஏழரை சனியுடைய தாக்கங்கள் போராட்டங்கள் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். சனிக்கு உரிய ஆலயங்களுக்கு போகலாம். திருநள்ளார், அதே மாதிரி இந்த திருநள்ளாறுல வந்து பரிகார சனி அப்படிங்கிறது, அதாவது நல மகாராஜா அனைத்தையும் இழந்து அங்க இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை வணங்கிய காரணத்தினால் அவர் இழந்த செல்வங்களை மீட்டெடுத்தார்கள் ஒரு ஐதீகம். அடுத்தது வந்து திருக்கொள்ளிக்காடு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாச்சியார் கோயிலில் மங்கள சனின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது இப்போ திருநாளில் வந்து சனி மட்டும் இருப்பார், அங்கே வந்து கணவன் மனைவியாக இருப்பாங்க. ஆனால் இந்த நாச்சியார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தம்பதிகளாக இருப்பாங்க, அதாவது குடும்பத்தோடு இருப்பாங்க, மனைவி குழந்தைகளோட தான் மங்கள சனிங்கிறது. அந்த சனீஸ்வரனை வழிபட்டு வந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில மங்களங்கள் உருவாகக்கூடிய நிலை உருவாகும். ஏன்னா ஏழரை சனியில ஒரு சிலர் திருமணம் தடை பண்ணுவாங்க. அந்த சனியை வழிபட்டு வரும்பொழுது இந்த சனியுடைய தாக்கங்கள் குறையக்கூடிய நிலைகள் இருக்கு. ஏன்னா மகர ராசிக்கு தாக்கங்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் இவ்வளோ பரிகாரம் சொல்லியிருக்கோம். இதில் எதையாவது ஒன்றையாவது தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன்னா பொதுவாக ஏழரை நடக்கிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஆலய வழிபாடுகள் செய்ய முடியாது. அதை முயற்சி செய்து அந்த ஆலய வழிபாடுகளை செய்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இழப்புகள் நீங்கி வாழ்க்கையில் வளமோடும் நலமுடனும் மனைவி குழந்தைகளோடு பேரும் புகழோடும் சீரும் சிறப்புடனும் சகல விதமான சௌபாக்கியங்களோடும் இந்த 2019ஆம் ஆண்டில் வளம் பெற வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.